சின்னதாக ஒரு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சோப்பெல்லாம் குட்டி குட்டியாக வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஆகிட்ட பிறகு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது, இதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லையா இது வந்து கைக்கு வாட்டமாக இருக்காது, கீழே விழுந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆக ஆரம்பிச்சிடும், சோப்பில் வழுக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு எல்லாமே நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் வாஷ்க்கு கூட இந்த சோப்பை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேவைப்பட்டால் நீங்கள் உடம்புக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது எல்லா வகையான சோப்பு இருக்கிறதுனால நான் வந்து ஹேண்ட் வாஷ்க்கு வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரே விதமான சோப்பு இருந்தால் நீங்கள் ரீயூஸாக நீங்கள் குளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் செய்யும் போது இவ்வளோ பெருசாகவும் வந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டியான சோப்பெல்லாம் சேர்த்து நம்மளுக்கு இப்படி வரும்போது நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க என்னென்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி குட்டியான சோப்பெல்லாம் நாங்கள் பார்த்திங்கன்னா த்ரோ பண்ணிவிடுவோம், அதை யூஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு த்ரோ பண்ணிவிடுவோம். ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ்க்கு வச்சுப்பாங்க. அப்போ கூட பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷில் கூட ரொம்ப குட்டியாக ஆக ஆக நம்மளால் அதை பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்க சோப்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்மால் ஸ்மால் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், எல்லா விதமான சோப்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்குங்க. இப்போ ஒரு பவுலில் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இந்த தண்ணி காய ஆரம்பிக்குது. நான் இப்போ இந்த பவுலில் நம்ம சோப்பெல்லாம் கட் பண்ணி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை இது உள்ளே வச்சுக்கிறேன். இது ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். க்யூப்ஸை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே ஆகிடும். நான் கொஞ்சம் பெருசாக போட்டு அப்படியே போட்டதுனால மெல்ட் ஆக கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா துருவி போட்டுப்பாங்க. நான் இன்றைக்கி அப்படியே தான் போட்டிருக்கேன். சின்னதாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டேன். ஸோ இது எல்லாமே நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸஸில் யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் கூட ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சோப்புக்குன்ட்டு இருக்கு இல்லைங்களா ட்ரே மாதிரி, அதில் கூட நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஹார்டின் ஷேப்பில் தான் இந்த வேஸ்ட்டு சோப்ஸ் எல்லாமே ரீயூஸ்க்காக இந்த மாதிரி போடுறேன். ஸோ இது எல்லாமே இது உள்ளே போட்டுட்டேன் பாருங்கள். ஒரு ஃபுல் சோப்பே உங்களுக்கு கிடைச்சிடுது. இது வந்து ஆறுன உடனேவே ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இதை ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் ஆயாச்சு. இப்போ எடுத்தால் சூப்பரான ஒரு ஃபுல் சோப்பே வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த வேஸ்ட்டான சோப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் ஹேண்ட் வாஷ்க்கு வச்சுக்கலாம், இல்லை ரீயூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். பட் நான் ஹேண்ட் வாஷ்க்கு தான் இதை வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி சோப்ஸ் எல்லாம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.